Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் Fourth Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இன்றைக்கு நமது தலையங்கம் நிகழ்ச்சியில தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில் கூட்டியிருக்கிறாங்க. இந்த மாநில மாநாட்டை ஒட்டி பலவிதமான செய்திகளை பல மூத்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பல செய்தித்தாள்களில் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க, செய்தி ஊடகங்களை கருத்துக்களை பகிர்ந்துகிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா மூன்றாவது அணியாக மூன்றாவது சக்தியாக தமிழ்நாட்டில் உருவான பல கட்சிகள் இருக்கிறாங்க. அப்படி உருவான பல கட்சிகள் ஆட்சியை பிடித்ததாக பெரிதளவுக்கான வரலாறு கிடையாது, ஒரு சில கட்சிகளை தவிர. அப்படியாக அறுபத்தி ஏழு மற்றும் எழுபத்தி ஏழாம் ஆண்டுகளை வந்து குறிப்பிட்டு காட்டியிருந்தார் திரு விஜய் அவர்கள். அந்த அடிப்படையில் இன்றைக்கு முன்னாள் அமைச்சர் மரியாதைக்குரிய திரு பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தினமணி நாளிதழுக்கு வந்து ஒரு கட்டுரை வந்து கொடுத்திருக்கிறாங்க. அந்த கட்டுரையில வெற்றி பெறுமா விஜயின் வியூகம் அப்படிங்கிற தலைப்புல வந்து அவர் முக்கியமான சில கருத்துக்களை வந்து பகிர்ந்திருக்கிறாரு. அந்த கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத நானும் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். அதை பத்தின ஒரு அலசலையும் நாம இந்த தலையங்கம் நிகழ்ச்சியில பார்க்கலாம். இது உங்கள் Fourth Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி.
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு double eight zero seven six double six double one seven மற்றும் double eight zero seven six double six double one eight.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
ஓபிஎஸ் அணியினுடைய அரசியல் பிரிவு ஆலோசகராக நான் இருக்கிறேன். என்னுடைய இந்த கருத்துக்களுக்கும் இந்த அணியினருக்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது. ஆனால் ஒரு மூத்த அரசியல்வாதியாக, ஒரு அரசியல் அனுபவம் உடைய தலைவராக நான் வந்து இந்த கருத்துக்களை பகிர்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு திரு பண்ருட்டி எஸ் ராமச்சந்திரன் அவர்கள். குறிப்பாக பண்ருட்டியாரை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் மிக நெடுநாட்களாக அரசியல் களத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர். ஐயா எம்ஜிஆர் காலத்தில் இருந்துகிட்டு இருக்கிறாரு. தேமுதிக என்ற மூன்றாவது சக்தியாக களமிறங்கிய விஜயகாந்த் அவருடைய கட்சிக்கு ஒரு ஆலோசகராகவும் இருந்தவர் தான் ஐயா பண்ருட்டி எஸ் ராமச்சந்திரன். விஜயகாந்த் அப்படிங்கிற ஒரு திருநட்சத்திரம் வரும்போது அவரோட இருந்தார். இன்றைக்கு விஜய் அவர்கள் வரா வராரு. ஆனால் அவர் அவரோட இல்லாட்டியுமே கூட அவரை பற்றின ஒரு பர்செப்ஷனை தொடர்ச்சியாக பேசிக்கிட்டே இருக்கிறாரு. அவர் நல்லா வர முடியும், அவருக்கு ஒரு பேர் ஆதரவு இருக்குது, அவர் இதெல்லாம் செஞ்சாருன்னா அவர் வெற்றி பெற முடியும் அப்படின்னு பலவிதமான ஆலோசனைகளை இப்போதைக்கு வெளியிலிருந்து கொடுப்பதாக ஒரு செய்தி வந்துகிட்டு இருக்குங்க. மேபி அவர் அவர் கூட தான் இருக்கிறாரா அல்லது அவங்க பர்சனலாக மீட் பண்ணிக்கிட்டாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. Behind the screen off the record நடக்கிற சம்பவங்களை நம்ம உறுதிப்படுத்திக்காம ஆன் ரெக்கார்டு பேச முடியாது. பட் அவர் இன்னைக்கு தினமணிக்கு கொடுத்துருக்கிற இந்த கட்டுரையை வந்து நம்ம நிச்சயமாக வந்து படித்து அதில் இருக்கிற விஷயங்களை நம்ம வந்து ஷேர் பண்ணிக்க முடியும் நேயர்களாகிய உங்களோடு.
ஸோ அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, பொதுவாக இன்றைய ஜனநாயகத்தில் இரண்டு கட்சி ஆட்சிகள் தான் வலுவாக இருக்குது பல நாடுகளில். அவர் not only தமிழ்நாடை சொல்லலை, பல நாடுகள்லேயே வந்து அப்படிதான் இருக்குது. மூன்றாவதாக ஒரு கட்சி ரெண்டுத்துல ஏதாவது ஒன்றை முறியடிச்சு வெற்றி பெறுவது அப்படிங்கிறது ஒரு முயல் கொம்பு தான். ரொம்ப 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 கடினமான விஷயங்க. இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க, தமிழ்நாட்டில் மூன்றாவது கட்சியாக சக்தியாக நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வந்து போட்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க. பதினாறாம் ஆண்டு, பத்தொன்பதாம் ஆண்டு, இருபத்தி ஓராம் ஆண்டு, இருபத்தி நான்காம் ஆண்டு தொடர்ச்சியான எல்லா தேர்தலையும் பங்கெடுத்திருக்கிறாங்க. இப்போ வரைக்கும் அவங்களால எயிட் பர்சன்டேஜை தாண்டி ஒரு மாநில கட்சி அப்படிங்கிற அங்கீகாரத்தை பெற முடிஞ்சிருக்குது. ஆனால் இந்த வேகம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பொறுமையாக இருக்குது. பொறுமையாக இருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இருபெரும் திராவிட கட்சிகளுடைய பலம், படைபலம், பணபலம், அதிகார பலம் இப்படின்னு பெரிய பலங்களை வச்சிருக்கிறதுனால ஒரு சின்ன கட்சி கொஞ்சம் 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 கொஞ்சமாக சண்டை போட்டு சண்டை போட்டு சண்டை போட்டு மேலே வர்றது அப்படிங்கிறது ஒரு உண்மையிலேயே இவர் சொல்கிற மாதிரி ஒரு முயல் கொம்பு தான். தேமுதிகவால் ஏன் முடிஞ்சது அப்படின்னா, அவங்க வந்து ரெண்டாவதாக எதிர்கட்சியாக வந்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னா, தேமுதிக விஜயகாந்த் அவர்கள் வந்து ஒரு நடிகர் இருந்து இங்கே வந்தார். அப்போ அவருக்கு ஒரு ஃபேன் பேஸ் இருந்துச்சு. அதை அதிமுகவோட கொலாஜ் பண்ணி ஒரு அலையன்ஸ் மாதிரி ஃபார்ம் பண்ணி எதிர்கட்சியாக உக்காந்தாருங்க. ஸோ அது வந்து எல்லாருக்கும் அமையாது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ அடுத்த கட்டமாக அவர் என்ன சொல்கிறாருங்கிறத பார்த்துடலாம். மூன்றாவதாக கட்சி தொடங்குவோர் ஏற்கனவே உள்ள இரு கட்சி, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு, இரண்டு கட்சிகளினுடைய அதிருப்தியாளர்கள், தனது ஆதரவாளர்கள், இரண்டு கட்சிகளையும் பிடிக்காமல் வீட்டில் இருக்கும் கணிசமான பிரிவினரும் தங்களை ஆதரிப்பார்கள் என்ற நம்பிக்கையில தான் கட்சி தொடங்குறாங்க. ரொம்ப ரொம்ப வேலிடான ஒரு பாயிண்ட். எப்படி கட்சி ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா, ரெண்டு கட்சியிலையும் இப்ப திமுக அண்ணா திமுக அதிருப்தியில் இருக்கிறியா எங்கிட்ட வா, ஒன்று. இரண்டாவது, நான் யாருக்குமே ஓட்டு போட மாட்டேன்னு வீட்டில் உட்காந்துக்கிட்டு இருக்கியா எனக்கு வந்து ஓட்டு போடு, இரண்டாவது. மூன்றாவது யாருன்னா என்னுடைய ஆதரவாளர்கள், இயற் இயல்பாக எனக்கு ஒரு சப்போர்ட் இருப்பில்லை, எனக்கு ஓட்டு போடு. இப்போ இந்த மூணு பேரையும் குறி வச்சு தான் ஒரு மூன்றாவது சக்தி வந்து களத்தில் இறங்குறாங்க. இதில் கூர்ந்து கவனிக்க வேண்டியது என்னவென்றால், ஏற்கனவே உள்ள எதிர்கட்சியினுடைய அதிருப்தியாளர்கள் மூன்றாவது கட்சியை ஆதரிப்பார்களா என்பது கேள்விக்குறிதாங்கிறாருங்க. இது ரொம்ப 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 முக்கியமான ஒரு பாயிண்ட். ஏன்னா அதிமுக அதிருப்தியாளர் இருக்கிறாங்கன்னா அவங்க டிவிகேவை ஆதரிப்பாங்கன்னு எப்படி நிச்சயமா சொல்ல முடியும்? அதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறது ஒன்று. அல்லது திமுக அதிருப்தியாளர் இருக்கிறாங்கன்னா அவங்க டிவிகேவை ஆதரிப்பாங்கன்னு நிச்சயம் இருக்கா? பொதுவாக குறை சொல்வார்களே தவிர அந்தந்த கட்சிக்கு வாக்களிப்பது தான் இயல்பு.
ஐயா எடப்பாடி ஐயா வந்து இதெல்லாம் பண்ணியிருக்கலாம், இதெல்லாம் அவர் செஞ்சிருக்கலாம், இருந்தாலும் அவர் தான் ஓட்டு போடுவோம் தான் சொல்லுவான். ஸ்டாலின் அவர்கள் இதை பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லலாம், ஆனால் அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவான். சீமான் அண்ணா வந்து இப்படி பேசியிருக்க வேண்டாம், பட் ரொம்ப நாள் நிற்கிறார், அவருக்கே போடுவோம், அப்படி தான் போடுவான். அப்போ இந்த அதிருப்தியாளர்கள் வந்து அதிருப்தியை வெளிப்படுத்துவானே தவிர தன் கட்சிக்கு தாண்டி வெளியில போறதுங்கிறது ரொம்ப ரொம்ப சந்தேகத்துக்குரியது அப்படின்னு அவர் சொல்றாருங்க. இன்னொன்று, எப்போதுமே வாக்குச்சாவடிக்கு வராதவர்கள் புதிதாக ஈர்க்கப்படுவார்கள் என்பது சரியான கருத்தாக அமைவதில்லை. ஒருத்தன் தன் வாழ்நாளில் ஓட்டு போடுறது வேஸ்ட் நினைச்சானா அவன் கண்டிப்பாக வரவே மாட்டான், அவன் யாருக்குமே ஓட்டு போட மாட்டான், அந்த குரூப்பு அப்படியே தான் இருக்கும் அப்படிங்கிறாரு. அவர்கள் வருவதே இல்லைங்கிறதா உண்மைன்னு அவர் சொல்றாரு ஐயா பண்ருட்டியார். எதுங்க உண்மையிலே ஒரு கட்சிக்கு பலம் மூன்றாவது கட்சிக்குன்னா தன்னுடைய சொந்த பலம் மட்டும்தான் மூன்றாவது கட்சிக்கு பலம்ங்கிறார். அதாவது ஓன் சப்போர்ட்டர்ஸ் ஆஃப் விஜய், விஜயை ஆதரிக்கிறவங்க மட்டும்தான் விஜய்க்கு பலம் அப்படிங்கிறாரு. மூன்றாவது கட்சி மாற்றாக வருவதற்கு இதெல்லாம் தடையா இருக்குது. இருந்தாலும் இவற்றையும் முறியடித்து இருமுனை போட்டியில் மூன்றாவதாக வந்து முதல் அல்லது இரண்டாவது இடத்தில் தங்களை நிலைநிறுத்தி கொண்ட கட்சிகளும் உண்டு. தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் காங்கிரசுக்கு மாற்றாக இடதுசாரிகள் கட்சி இருந்தது. ஆனால் இனத்தின் பெயராலும் நாட்டின் பெயராலும் விடுதலை உணர்வை அண்ணா மக்களிடம் உருவாக்கி அதன் மூலம் ஒரு உணர்ச்சி பூர்வமான இயக்கத்தை வளர்த்ததன் மூலமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் காங்கிரசுக்கு மாற்றாக உருவெடுத்து ஆட்சியை கைப்பிடித்தார் பேரறிஞர் அண்ணா அப்படிங்கிறாரு. நன்றாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஐம்பதுகளில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஒன்று காங்கிரஸ் இல்லை கம்யூனிஸ்ட், காங்கிரஸ் இல்லைன்னா நம்ம கம்யூனிஸ்டுக்கு ஓட்டு போடுவோம் தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்படியான ஒரு காலகட்டத்தில் இனம், மொழி, நாடு அப்படின்ற தமிழ் தேசிய அல்லது தமிழ் இன உணர்வை வந்து மக்கள் மத்தியில் பரப்பி அதன் மூலமாக இங்கே நாங்கள் தான் மாற்று அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உருவாக்கி அதன் வழி செயல்பட்டார் அண்ணா. அதனால அவரால் வெற்றி பெற முடிஞ்சதுங்கிறாரு. இருந்தாலுமே கூட இதில் நம்ம இன்னொரு பாயிண்ட் என்ன சொல்லணும் அப்படின்னா, அறுபத்தி ஏழுக்கு முன்னாடி நடைபெற்ற தேர்தலுக்கு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டு அதுலேயே அவங்க வெற்றி பெற்று கிட்டத்தட்ட உள்ளே போயிட்டாங்க, நிறைய பேர் உள்ளே போயிருக்கிறாங்க. அதன் பிறகு அவங்க ஒட்டுமொத்தமாக அவங்க வந்து ஜெயிக்கிறாங்க, அறுபத்தி ஏழுல கூட்டணி அமைச்சு ஜெயிக்கிறாங்க. ஸோ சாதாரண நாடாளுமன்ற ஜனநாயகம் மூலம் செயல்படும் கட்சியாக இல்லாமல் அடிப்படை தன்மையில் ஒரு மாற்றத்தை உருவாக்கும் முயற்சியில் வந்த கட்சி என்பதால் தமிழ்நாட்டில் இடதுசாரி கட்சி வர வேண்டிய இடத்தை திமுக பிடித்தது. ரொம்ப ரொம்ப வேலிடான ஒரு பாயிண்ட்டுங்க. ஒரு நாடாளுமன்றம், அந்த நாடாளுமன்ற சட்டத்தின் மூலம் நம்மளாம் ஆட்சி பண்ண நம்மளை ஆட்சி பண்றாங்க, கட்சி நடத்திக்கிட்டு இருக்கோம். அதுக்கு கீழே ஒரு அம் இருக்கிற ஒரு அமைப்புங்க, வாங்க ஓட்டு போடுங்க போங்க அப்படின்னு இல்லாமல் அப்படின்னு இல்லாமல் நல்லா பாருங்க, அடிப்படை தன்மையில் ஒரு மாற்றத்தை உருவாக்க முயற்சியில் வந்த ஒரு கட்சி. தொடர்ச்சியா எல்லா இடங்களிலும் இந்திய பெருநிலத்துல காங்கிரஸ் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சின்னு இருக்கு. நாங்க வரோம் சார், நாங்க தமிழ் இனத்துக்காக, தமிழ் மொழிக்காக, தமிழ் நாட்டுக்காக பேசுறோம் சார் அப்படின்னு சொல்லி தான் பேரறிஞர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கினார். ரொம்ப நுணுக்கமான ஒரு வார்த்தைங்க. ஏன்னா திராவிடர் முன்னேற்ற கழகத்தை ஒரு உருவாக்கலை. திராவிடர்னு சொன்னா பிறப்பால் பார்ப்பனர்களை ஒதுக்கக்கூடிய ஒரு போக்கு இங்க உருவாக வாய்ப்பு இருக்கு. அதனால இது திராவிட மண், திராவிட நிலப்பரப்பை அடிப்படையாக வைத்துத்தான் அவர் உருவாக்கினாருன்னு அந்த திமுகவுக்கான வரலாறை எல்லாரும் சொல்லுவாங்க. அப்ப இதை திராவிட நிலப்பரப்பாக வரையறை செய்து திராவிட முன்னேற்ற கழகன்ற ஒரு கட்சியை வந்து அவர் உருவாக்குறாரு. அப்படி என்றால் நீங்க ஒரு வித்தியாசமான ஒரு கிரவுண்டை, யூனிக்கான ஒரு கிரவுண்டை உருவாக்குறாரு பேரறிஞர் அண்ணா. அதற்கு முன்பாக இந்துத்துவம் இருக்குது, காங்கிரஸ் இருக்குது, கம்யூனிசம் இருக்குது, ஏன் தலித்தியம் கூட வளர்ந்துகிட்டு இருக்குதான் ஒரு காலகட்டம் தான் அது. அந்த டைம்ல இவர் வேற ஒரு ஐடியாலஜியை பேசி ஒரு தேசிய இன உணர்வை உருவாக்கி, தமிழ் தேசிய இன உணர்வை உருவாக்கி தான் அதுக்கு ஒரு திராவிடன்ற பேரை வச்சு அவர் வந்து கேப்சர் பண்றாரு. இப்போ என்ன விவகாரத்தை நம்ம இதில் பார்க்கணும்னா, அடிப்படை தன்மைகளை மாற்றம் செய்யக்கூடிய முயற்சியில யார் ஈடுபட்டாலுமே மக்கள் வரவேற்பாங்க. அப்போ அதன் காரணமாகத்தான் அந்த கட்சி தமிழ்நாட்டில் கம்யூனிஸ்டுகளை புறந்தள்ளி, ஓரந்தள்ளி, இடதுசாரிகளை புறந்தள்ளி அவங்க வளர்ந்துட்டாங்க. ஏன்னா இடதுசாரிகள் விளிம்பு நிலை மக்களுக்கான பிரச்சனைகளை பற்றியோ அல்லது தேசிய இன உணர்வுக்கான பிரச்சனைகளை குறித்தோ அவங்க பேச மறுத்துட்டாங்க அல்லது பேச மறந்துட்டாங்க. இன்னைக்கு அவங்க பேசுறாங்க தான், சில கம்யூனிஸ்டுகள் பேசுறாங்க. ஆனா அன்னைக்கு அவங்க அந்த நிலைப்பாட்டில் இல்லை. அப்போ அந்த இடத்த தீவிரமா தன்னுடைய பேச்சாற்றலால செயலாற்றலால பிடிச்சிட்டாரு பேரறிஞர் அண்ணா. இதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல திமுக, காங்கிரஸ், காமராஜரின் காங்கிரஸ் ஆகிய ரெண்டு கட்சி தாங்க பெரிய கட்சி எழுபத்தி ஏழு முன்னாடி வரைக்கும். ஒன்று திமுக கருணாநிதி அவர்கள், இன்னொன்று காமராஜர் ஐயா காங்கிரஸ் கட்சி. ஆனால் எம்ஜிஆரை திமுகவிலிருந்து வெளியேற்றுனாங்க பார்த்தீங்களா, அந்த அநீதி. எப்படிங்க எம்ஜிஆரை வெளியே தள்ளுவீங்க? எம்ஜிஆர் யாருங்க? இந்த திமுகவுக்காக உழைச்சவருங்க. மூன்று எழுத்தில் என் மூச்சிருக்கும், அது முடிந்த பின்னாலும் என் பேச்சிருக்கும்னு சொன்னவருங்க. திமுக கழக கொடியை தன்னுடைய திரைப்பட பாடல் மூலமா பரப்புனவருங்க. திமுக எம்எல்ஏவா நின்னவருங்க. திமுகவுக்காக உழைச்சவருங்க. திமுக மேடையில பேசினவருங்க. அவர் எப்படிங்க தூக்குனீங்க அப்படின்ற ஒரு கரிசன பார்வை ஐயா எம்ஜிஆர் மேல வந்துச்சு. தமிழ்நாடு முழுக்க பரவுச்சுங்க. எப்பட்றா எம்ஜிஆர் தூக்குனாங்க கட்சியை விட்டு பரவுச்சு.
எம்ஜிஆர் கருணாநிதிக்கு நிகராக வளர்ந்து விடுவார், கருணாநிதியை தூக்கி சாப்பிட்டுருவாருன்ற எண்ணம் வந்த பிறகுதான் எம்ஜிஆரை கருணாநிதி தூக்குறாரு. அதே போலதான் கருணாநிதி அவர்கள் தன் மகனுக்கு இணையாக வைகோ வந்துருவாருன்னு வைகோவை கட்சியை விட்டு தூக்குறாரு. இப்படி தொடர்ச்சியாக திமுகவுக்குள்ள ஒரு யாரேனும் ஒருவர் அவர்களுக்கு இணையாக வளர்ந்துருவாங்கன்னா அவங்கள கண்டிப்பா நீக்கிடுவாங்கிறதான் திமுகவோட கழக வரலாறு. அப்படிதான் வந்து இப்போ எம்ஜிஆர் ஐயாவும் தூக்குறாங்க. அப்படி எம்ஜிஆரை தூக்கும் போது தமிழ்நாட்டில் ஏற்பட்ட அதிருப்தி உணர்ச்சி பெருக்கு எம்ஜிஆர் மேல ஒரு அனுதாபாலையை உருவாக்குச்சு. அதிமுகங்கிற கட்சி தோன்றுது, அது தேர்தலில் வெற்றி பெறுது. ஸோ அப்படி உருவான ஒரு மக்கள் மத்தியில் அப்படி உருவான எழுச்சி காரணமாக காமராஜர் கட்சியை வீழ்த்தி திமுகவுக்கு மாற்றாக அதிமுகவை எம்ஜிஆரால கொண்டு வர முடிஞ்சது. ஸோ கடந்த எழுபதுல இருந்து எண்பது ஆண்டுகால ஆண்டுகால வரலாற்றில் ரெண்டே முறை தான் இரண்டே முறை தான் மூன்றாவது கட்சி முக்கிய இடத்தை பிடிச்சிருக்கிறாங்க. அதுக்கு உதாரணம் ஒன்று திமுக, ஒன்று அதிமுக. ரெண்டுத்துக்குமே உதாரணம் திமுக அதிமுக தான். எனவே திமுக அணியானது ஏற்கனவே பாஜக அரசியல் எதிர்ப்பு மற்றும் இந்திய அரசியல் போக்கை கண்டித்து வலுவான கூட்டணியாக உள்ளது. இன்னைக்கு திமுகங்க ஸ்ட்ராங்கான alliance, very strong alliance. M K Stalin is the pure political animal. அவரை வந்து அடிக்கடி சொல்லுவாங்க, திமுகவும் சரி முதலமைச்சரும் சரி ஒரு பொலிட்டிக்கல் அனிமலுங்க, அவங்க அதே சிந்தனையிலே இருப்பாங்கன்னு சொல்லுவார் மணி சார், மூத்த பத்திரிகையாளர் மணி அவர்கள். அப்போ அப்படியா இருக்கிறவங்க தொடர்ச்சியா இந்த கட்டமைப்பு எப்படி கொண்டு போகணும்னு தெரியாதா? அப்போ வலிமையா இருக்கிறாங்க அந்த திமுக கூட்டணி. இன்றைக்கு தொடர்ச்சியான வெற்றிங்க, பத்தொன்பது வெற்றி, இருபத்தி நாலு வெற்றி, இருபத்தி மூணு வெற்றி, இப்போ இருபத்தி ஆறு வரப்போறாங்க. தொடர் வெற்றிங்க அவங்களுக்கு. ஸோ அந்த கூட்டணி தொடர்ந்து மூன்று தேர்தல் வெற்றி வாகை சூடி இருக்கிறது. கூட்டணியில் உள்ள கட்சியினர் சில அதிருப்திகளை வெளியிடலாம், ஆனால் தங்களுக்குள் குறை சொல்லிக் கொள்வார்களே தவிர அந்த அணியிலிருந்து யாரும் வெளியேற மாட்டார்கள் அப்படிங்கிறத தெளிவா சொல்றார். காரணம், வேறு எந்த அணியும் வெற்றி பெறாது என்பது அவர்களது நம்பிக்கை. அதே நேரம் அங்கு இருக்கக்கூடிய சிறுபான்மை தலித்து வாக்குகள் பிற கட்சிகளுக்கு கிடைக்கும் என்று நான் கருதவில்லை. அந்த அணியில் எந்த விதமான சேதாரமும் இருக்காதுங்கிறத அடிச்சு சொல்றாருங்க. திருமா அண்ணன் வந்து ஸ்டாலின் அவர்களை விமர்சனம் பண்ணலாம், சண்முகம் தோழர் திருமா விமர்சனம் பண்ணலாம், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து திமுக விமர்சனம் பண்ணலாம். என்னதான் விமர்சனம் பண்ணாலும் கட்சிக்கான ஓட்டு, தொண்டர்களுக்கான ஓட்டு, சிறுபான்மை தலித்து ஓட்டு திமுக அணியை விட்டு வெளியில போகவே போகாது அப்படிங்கிறார். இரண்டாவதாக, தேசிய ஜனநாயக கூட்டணி எடுத்துக்கொண்டால் பாஜக முன்னின்று அந்த கூட்டணியை வழிநடத்துகிறது. பாஜக தமிழகத்தில் கொள்கை ரீதியாக மக்களின் மனதில் இடம்பெறவில்லை. திமுக கூட்டணி மிகவும் சாதுரியமாக பாஜக எதிர்ப்பு அரசியலை முன்னெடுத்து செல்கிறது. அதன் மூலம் அவர்களோடு சேர்ந்தவர்களையும் சுலபமாக வென்றுவிட முடியும் என்று திமுக கருதுகிறது. ஸோ ஏடிஎம்கே பிஜேபியில் பிஜேபி லீட் பண்ற மாதிரியான ஒரு தோற்றம் இருக்குது. அதனால இவங்க ஏற்கனவே ஆன்டி பிஜேபி ஸ்டாண்டில் ஓடிக்கிட்டு இருக்கிறதுனால திமுக ரொம்ப எளிமையாக இருக்குது இவங்களை ஹேண்டில் பண்றது அப்படிங்கிறாரு.
தமிழகத்துக்கு ஒவ்வாத பாஜகவுடன் அதிமுகவை சேர்த்து அவர்கள் சொல்படி நடப்பவர்கள் தான் இவர்கள் என்பதை அம்பலப்படுத்தி என்டிஏ கூட்டணியை அறவே தோற்கடிக்க வேண்டும் என்பதுதான் திமுகவின் சூழ்ச்சியாக தெரிகிறது. திமுகவின் சாதுரியமான சூழ்ச்சியை மாற்றி இந்த தேர்தல் மக்களவை தேர்தல் அல்ல, சட்டப்பேரவைக்கான தேர்தல் தான் என்பதை மக்களிடம் தெளிவுபடுத்தி திமுக அணியை வீழ்த்துவதற்கான எந்த அரசியல் தந்திரமும் என்டிஏ கூட்டணியில் இப்போது வரை காணப்படவும் இல்லை. இப்போதைய அரசியல் சூழல் தவெகவுக்கு சாதகமாக அமைந்திருக்கிறது. ஸோ இப்படி அவங்க கவுண்டர் பண்ண தவறுகிற இடங்கள்ல தான் தவெகவுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குங்கிறாரு. திமுக அணியிலிருந்து தவெகவுக்கு யாரும் வரமாட்டாங்க. ஆனால் அதிமுகவில் உள்ள திமுகவை எதிர்க்கக்கூடியவர்கள் தவெக அணிக்கு வர வாய்ப்புகள் இருக்குங்கிறாரு. எனவே தவெக அணி வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புள்ளது என்பதை மேலும் நிரூபித்து காட்டினால், அதை எப்படி நிரூபிக்க நிரூபித்து காட்ட முடியும்னு ஐயா சொல்ல வராங்க நமக்கு புரியல. அவர் நிரூபித்து காட்டினால் எதிரியை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக தங்கள் வாக்குகளை வெற்றி வாய்ப்புள்ள கட்சிக்கு அளிப்பது ஒரு தேர்தல் தந்திரமாகும். ஆகவே அந்த வகையில் திமுக எதிர்ப்பாளர்களின் வாக்குகள் தவெகவுக்கு போக வாய்ப்புள்ளதுங்கிறாரு. ஓகே, அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, எப்போதுமே இவங்க ஜெயிச்சிருவாங்க இவங்க ஜெயிச்சிருவாங்க அப்படிங்கிற ஒரு பர்ஸ்பெக்டிவை கிரியேட் பண்ணக்கூடிய கட்சிக்கு தான் மக்கள் ஓட்டு செலுத்துவாங்க. அப்படி பார்க்கும்போது விஜய் அவர்கள் அப்படி நாம ஜெயிச்சிருவோம் நாம ஜெயிச்சிருவோங்கிற ஒரு பர்ஸ்பெக்டிவை கொண்டு போய் நிறுத்தினாங்க அப்படின்னா அதுல விஜய் அவர்கள் ஜெயிச்சு மக்களுடைய வாக்கை பெறும்போது ஜெயிக்க வாய்ப்பு இருக்கும். அவர் அப்படிதான் வந்து திமுக எதிர்ப்பு வாக்குகளை வந்து அறுவடை பண்ண முடியுங்கிறாரு. ஏற்கனவே அவருக்கு இளைஞர்கள், பெண்கள், குறிப்பாக புதிய வாக்காளர்களிடையே செல்வாக்கு இருக்கிறது. அத்தோடு இந்த வாக்குகளும் சேருமானால் ஒரு கணிசமான அளவு வாக்குகளை தவெக பெற வாய்ப்பு இருக்கிறது. மேலும் வரும் மாதங்களில், இதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட், மேலும் வரும் மாதங்களில் விஜய் மக்களை சந்தித்து என்ன பேச போகிறார், என்ன சொல்ல போகிறார், என்ன செய்ய போகிறார் என்பதை பொறுத்தும், எந்தெந்த கட்சிகளை தங்கள் அணியில் இணைக்கப் போகிறார் என்பதை பொறுத்தும் அவரது கட்சி பெறக்கூடிய வாக்குகள் அளவு கூடுதலாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திமுகவை வீழ்த்தும் அளவுக்கு அந்த வாக்குகள் அதிகரிக்குமா என்றால் அது போக போகத்தான் தெரியுங்கிறார். அது முடியாதுன்னு சொல்லலை, போக போகத்தான் தெரியுங்கிறார். ஆனாலும் வருங்காலத்தில் தவெக ஒரு முக்கிய அரசியல் அமைப்பாக இடம்பெறும் என்பதில் சந்தேகமில்லைன்னு இவருடைய கருத்துக்களை வந்து பகிர்ந்திருக்கிறாரு. எனவே விஜயினுடைய இந்த வியூகங்கள் வெற்றி பெறுமா அப்படிங்கிறதோட அவர் வந்து முடிச்சிருக்கிறாரு ஐயா பண்ருட்டி ராமச்சந்திரன். இவருடைய இந்த கட்டுரை குறித்தான உங்களுடைய